ஏய், எங்க போன? எவ்வளவு நேரம் உன்னை தேடுறது?
என் ஜட்டியை எவனோ திருடிட்டு போயிருக்கான். நம்ம மாடி ஏறி போகும்போது தெரியாம அங்கே போட்டு போயிட்டான் போல் இருக்கு. அதை தான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
மாடி ஏறி திருடிட்டு போடுறாங்களா?
ஆ.
இல்ல வசு, இந்த ஜட்டி நான் தான் தூக்கி போட்டேன்.
ஏன்?
இது என்ன இது இப்படி கிழிஞ்சிருக்கேதா?
எங்கடி கிழிஞ்சிருக்கு?
எங்க கிழிஞ்சிருக்கா? இங்க பாரு.
ஏய்,
கிழிஞ்ச சட்டி நான் தான் மேல இருந்து இப்படி தூக்கி போட்டேன்.
அடா, இதுக்கு பேர் கிழிஞ்சதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? சும்மா ஜஸ்ட் ஒரு சின்ன ஓட்டை, அவ்வளோதான். இன்னும் ஒரு வருஷத்துக்கு போடணும்ல. இன்னும் இதே மாதிரி ஆயிரம் ஓட்டை வர வரைக்கும் ஒட்டு போட்டு கூட போடுவோம், புரியுதா? இதெல்லாம் நீ உனக்கெல்லாம் தெரியாது. முதல்ல இந்த ஜட்டி எதுக்கு நீ தூக்கி போடுற? நீ ஜட்டி மேலே மட்டும் கை வச்சா எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
அப்ப இந்த ஜட்டி இன்னும் எத்தனை வருஷத்துக்கு போடுவேன்?
அது இன்னும் தொங்கணும், கோமணமாக மாறுற வரைக்கும் போடுவேன்.
மேலே இவ்வளவு டிப்டாப்பா இருக்கியே, உள்ள போறதுக்கு ஒரு நூறுரூவா சட்டி உன்னால வாங்க முடியாது. புடி,
ஏய், ஆம்பளைங்களாம் மேலே டிப்டாப்பாக தான் இருப்போம், ஆனால் உள்ள வேற மாதிரி. இன்னும் ஒரு டைம் என் ஜட்டி கீழே போச்சு, நீ மேலே போயிரு, உள்ள போடி.
என்னவோ பண்ணி தொலை.
ஜட்டி மேலே கை வச்சு எனக்கு சுத்தமாக பிடிக்காது.